அடடா இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு சுண்டைக்கால ஒரு டேஸ்டான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கமான சைடிஷ் சுண்டைக்காலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் வேற எந்த சைடிஷும் கேட்க மாட்டாங்க. ஒரு குண்டான் சாதமும் ஒரு நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஒரு ருசியான ருசிங்க. இதுக்கு முதல்ல சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி ஒரு முந்நூறு கிராம் எடுத்து உரக்கல்ல இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இடித்து செய்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயில் உள்ள துவர்ப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உரக்கல்ல தட்டி எடுத்துக்கலாம். ஸோ உரக்கல்ல தட்ட முடியாதவங்க டபுள், அதாவது நாலு பக்கமாக இந்த மாதிரி கீரி கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் துவர்க்கும்னு நினைக்காதீங்க. சுண்டைக்காயில் எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறையவே இருக்குது, புரோட்டீன் சத்து நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம். அடிகனமான பேன் வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் மட்டுமே சேருங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா பொரியட்டும். பொரியும் போதே பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம வாசனையாக இருக்குங்க. இதில் சிகப்பு மிளகாய் வந்து ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும் போது நல்ல மணத்தோடு இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ அந்த மாதிரி வந்து பருப்பெல்லாம் நல்லா கலராக வந்தோடனே நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து இதை மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து எல்லா வீடுகள்லையுமே துவரம் பருப்பு கடலம் பருப்பு ஆல்ரெடி இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியானது தாங்க, எப்பயுமே நம்ம செய்வோம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய பூண்டில் ஒரு பூண்டு உரிச்சு போட்டு இதையும் நல்லா மணக்க மணக்க வறுத்து எடுத்துருங்க. ஒன்றொன்னா வந்து அதே எண்ணெயிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு முறை நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணால் போதுங்க. நம்ம வறுத்து வறுத்து தனித்தனியாக அப்படி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து கீரி போட்டிருக்கேன். சில பேர் வந்து துருவலாக கூட இதில் சேர்த்துக்கலாம். குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ கடைசியாக ஃபைனலாக நம்ம இடித்து வச்சிருக்க அந்த சுண்டைக்காய்களை போட்டு வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கிடுங்க. ஸோ வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள துவர்ப்புத்தன்மை எல்லாம் போயிடும். இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சுக்கலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இப்போ நம்ம பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இதை நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, குறை குறைன்னு அரைக்கலாம். ஸோ நீங்கள் தேங்காய் துவையல், கருவேப்பிள்ளை துவையல், இது மாதிரி புதினா துவையல் எது வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த சுண்டைக்காய் துவையலுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அடித்து சொல்லுவேன், அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா குறை குறைன்னு அப்படி பந்து போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே வந்து கரெக்டாக ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருங்க. செம்ம செம்ம ருசிங்க. இது பழைய சாதமாக இருக்கட்டும், சுடு சாதமாக இருக்கட்டும், அது இல்லாமல் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் என் பையன் பார்த்தீங்கன்னா அந்த சுண்டைக்காயே பிடிக்காதுன்னு சொன்னவங்க அந்த அளவுக்கு விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. இதில் கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றி இதில் பார்த்தீங்கன்னா கடுகுளுந்தம்பருப்பு நம்ம எப்பவும் போல் தாளிச்சிட்டு இதில் வந்து பூண்டு வந்து நச்சு இதில் சேர்த்துட்டோன்னா போதுங்க. அப்பப்பா சொல்லும் போதே வாயில் நாவில எச்சு ஊறுதுங்க. அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டு. நான் சுடு சாதம் செய்யலை, ஆனால் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ தாங்க, அவ்வளோ சாதமும் எப்படி தான் சாப்பிட முடிஞ்சதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த சுண்டைக்காய் துவையல்ல அவ்வளோ ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட்டும் இருக்குது. அதே டைம் டேஸ்ட்டும் சொல்லி மாளாதுங்க. ஆனால் இத்தினூண்டு சுண்டைக்காயில இவ்வளோ ஒரு டேஸ்டான உணவுகள்லாம் சமைக்கலாம்னு ஆச்சரியமாக தாங்க இருக்கும். அப்புறம் என்னங்க, சுண்டைக்காயில வந்து எப்பவும் ஒரே மாதிரி செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ருசியான சுண்டைக்காய் துவையல் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான புது புது வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.